விழுப்புரம் மாவட்டத்தில் கல்விக்காக மாணவர்களின் போராட்ட குரல் ஒலிக்கிறது. மாணவர் சேர்க்கை இல்லாததை கண்டித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் மாணவர்கள் மற்றும் கௌரவ விரிவு
திறந்திடு.
கல்லூரியை திறந்திட.
கல்லூரியை திறந்திடு.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்து.
மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்து.
பல்கலைக்கழக நிர்வாகமே.
பல்கலைக்கழக நிர்வாகமே.
மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்து.
மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்து.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மாணவர் சமூகத்தை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கல்வி.
விழுப்புரம் சாலாமேட்டில் செயல்பட்டு வரும் அண்ணாமலை பல்கலைக்கழக முதுகலை விரிவாக்க மையத்தில் தற்போது நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை அறிவிப்பு வெளியாகாததால் மாணவ மாணவிகள் அட்மிஷன்ஸ் இல்லாமல் தவிக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனை கண்டித்தும் மாணவர் சேர்க்கை அறிவிப்பை உடனடியாக வெளியிட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி கௌரவ விரிவுரையாளர்கள் மற்றும் மாணவர்கள் கடந்த மூன்றாம் தேதி முதல் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதைத் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளான நேற்று அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்கினர். அப்போது அவர்கள் கூறியது, மாணவர்கள் சேர்க்கை இல்லை, கல்லூரி மூடப்படுகிறதா என்ற சந்தேகம் அரசு பல்கலைக்கழகமும் மௌனமாக உள்ளது. இதனுடன் இரண்டு மாதங்களாக மின்சார கட்டணம் செலுத்தப்படாததால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும் மின்வாரியத்துறை எச்சரிக்கை விடுத்திருப்பது கல்வி நிலையம் மூடப்படுவது திட்டமிட்ட நடவடிக்கையா என்ற கேள்வியை ஏற்படுத்துகிறது. ஒரு தரப்பு கல்லூரி நிதி நெருக்கடி காரணமாக மூடப்படலாம் என கூற, மற்றொரு தரப்பு மாணவர்களின் எதிர்காலம் சாய்க்கப்படுகிறது என கண்டனம் தெரிவிக்கிறது. கல்விக்கான இந்த கோர குரலை அரசு மற்றும் பல்கலைக்கழகம் கேட்குமா என்பது இந்நேரம் எழும் முக்கியமான கேள்வி.
நான் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி பிஜி எக்ஸ்டென்ஷன் சென்டர்ல படிக்கிறேன். என்ன இங்க வந்து என்னுடைய ஹையர் எஜுகேஷன் வந்து பக்கத்திலேயே இருக்கிறதுனால மட்டும்தான் என்னால என்னுடைய ஹையர் எஜுகேஷனை கண்டினியூ பண்ண முடியுது. இதுவே வந்து வெளியே ஆன் கேம்பஸ்ல போய் படிக்கணும்னா கண்டிப்பா எ- எங்க வீட்ல எல்லாம் அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது பக்கத்துலேயே இருக்கிறதுனால மட்டும்தான் என்னோட ஹையர் எஜுகேஷன் கண்டினியூ பண்ண முடியுது. இல்லைன்னா என்னோட எஜுகேஷன் வந்து யூஜியோட நின்றுட்டு இருக்கும். நான் வந்து அந்த யூஜியோட முடிச்சிருந்தா என்னால வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு ஆஃபீஸ்லயோ போயிருக்க முடியுமா எனக்கு தெரியல. இந்த ஹையர் எஜுகேஷன் வந்து என்ன என்னோட ஃபியூச்சருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ஹையர் எஜுகேஷன் வந்து இங்க இன்ஸ்டிடியூட் மூடிட்டாங்கன்னா கண்டிப்பா என் எ- எ- எனக்கும் பாதிப்பா இருக்கும். என்னை தாண்டி வர அடுத்த ஜென்ரேஷன், இப்போ என்னோட சிஸ்டர்ஸோ என்னோட பிரதர்ஸோ அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாவே இரு யூஸ்ஃபுல் ஆக முடியாது. இங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டால கிடைக்கிறதுனால எங்களுக்கு இங்க ஃபீஸும் கொஞ்சம் அஃபோர்டபுளா இருக்கிறதுனால மட்டும்தான் எங்களால இங்க சேர முடியும். இல்ல எங்களை மாதிரி எந்த ஸ்டூடெண்ட்ஸாலையும் ஹையர் எஜுகேஷன் வந்து கண்டினியூ பண்ணவே முடியாது. இது வந்து எங்களை மாதிரி கஷ்டப்படுற ஃபேமிலிஸ்ல வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பெரிய இழப்பா மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த இன்ஸ்டியூட்டை வந்து அஹ், நாங்க வந்து இதுக்கப்புறமும் எங்களுக்கு அடுத்த வர ஜென்ரேஷனும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த இன்ஸ்டியூட் எப்பயுமே நடத்தணும் அப்படின்றது வந்து என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேன். ரேஷ்மா.
அதுக்காக நாங்க வந்து உள் இன்னைக்கு வந்து அ கல்வி வளர்ச்சி நாள் இன்னைக்கு. அதாவது கர்மவீரர் காமராசர் அவர்களுடைய பிறந்த நாள். இன்னைக்கு வந்து கல்விக்காக நாங்க வந்து இங்க போராடிட்டு இருக்க ஒரு நிலைமை இருக்கு. ஸோ எங்களுக்காக அ இத வந்து முத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய செவிக்கு இந்த விஷயம் தெரிவிச்சு, எங்களுக்கு ஒரு சரியான முடிவு கிடைக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல வேண்டுகோளா வைக்கிறேன்.
வணக்கம். விழுப்புரத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அண்ணாமலை பல்கலைக்கழக முதுகலை விரிவாக்க மையத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை இதுவரை நடைபெறாத காரணத்தால், கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கல்லூரியினுடைய மாணவர்கள் மற்றும் கௌரவ உரையாளர்கள் இணைந்து கல்லூரியில் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தினோம். ஆனால் இதுவரை அரசிடமிருந்தோ அல்லது பல்கலைக்கழக நிர்வாகத்திடமிருந்தோ எந்த விதமான ஆஹ், சாதகமான பதிலோ வரவில்லை. பிற்பாடு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களுடைய பிரதிநிதிகள் எங்களை அழைத்து, ஒரு பத்து நாட்கள் நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும், மேலிடத்தில் பேசி நல்ல ஒரு முடிவை சொல்கிறோம் என்று கூறினார்கள். ஆனால் இதுவரை எந்த விதமான மாணவர் சேர்க்கை அறிவிப்புக்கான எந்த விதமான முடிவும் அவர்கள் அறிவிக்கவில்லை. அதனால் நான் வேறு வழி இல்லாமல் மீண்டும் நாங்கள் கல்லூரியில் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதைவிட இந்த கல்லூரியில் கடந்த இரண்டு மாத காலமாக மின்சார கட்டணம் செலுத்தாமல் இருக்கின்றது. தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து அதிகாரிகள் இங்கு வந்து மின்சார கட்டணத்தை செலுத்தவில்லை என்றால் கல்லூரியினுடைய மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதை எதை வெளிப்படுத்துகிறது என்றால், இந்த கல்லூரியை மூடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பல்கலைக்கழக நிர்வாகம் செய்து கொண்டிருப்பதை வெளிப்படுத்துகிறது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை சரி செய்வதுடன், இந்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கையை உறுதிப்படுத்தி, கல்லூரியுடைய குறைகள், அதாவது மின்சார கட்டணம் மற்றும் இதர குறைகளை நிவர்த்தி செய்து தரும்படி மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.